பருவப்பெண் புது மணப்பெண்ணாக புதுப்பொலிவு பெற்ற நாள். முந்தின இரவு துயில் கொள்ள துயிலளவும் மனமில்லை. விடியும் விடியலை காண விழி காத்திருந்தது. விடிந்தது. எப்போதும் போல் இல்லாமல் எனக்காகவே கதிரவன் கதிர் விரித்தது போன்ற கர்வம் என்னுள். கண் விழிக்கவில்லை. காரணம், இமை மூடவில்லை இமைப்பொழுதும். வீடு முழுவதும் விருந்தினர் கூட்டம். காலைக்கடன் முடித்து ஆரம்பமானது அலங்காரம். மனம் முழுதும் அங்கலாய்ப்பு. எனக்கான நாள், நானே நாயகி என்ற நாட்பட்ட கனவின் காட்சியின் படப்பிடிப்பு. அலங்காரம் சிகைக்கும் அகத்தழகை காட்டும் முகத்திற்கும். என் உடல் முழுதும் என் பெற்றோர் பட்ட பாட்டால் பகட்டாய் மின்னும் பொன்னகைகள். அலங்காரம் முடிந்து அலுங்காமல் குலுங்காமல் பிறந்த மண்ணின் வாசம் விட்டு போகும் முன் பெரியவர்களின் பேராசி பெற்று என் இல்லம் விட்டு என் காலடி சுவடு வெளியேறுகிறது. இதற்கு மேல் நான் இவ்வீட்டின் விருந்தாளியாகவே வரப்போகிறேன் என அறியாமல் ஆர்வமாய் அடியெடுத்தேன். சிறுமணப்பெண் ஊர்வலம் திருமண மண்டபம் வரை. வாழ்க்கையின் வாசல் செல்லும் முன் வழிநெடுகிலும் எங்கள் ஊர்காவல் தெய்வங்களை வேண்டிக் கொண்டு நாதஸ்வர இளை இசை முழக்கத்துடன் நுழைந்தேன். நூறு ஆசைகளுடன். மண்டபம் முழுதும் அலங்கரிப்பு. என் உடலில் பூரிப்பு. என்னவனை என் கண் தேட நான் சென்றேன் எனக்கான அறைக்கு. நேரம் சிறிது கடந்தது. மீண்டும் கேட்டது மேளச்சத்தம். மேனி முழுவதும் ஏதோ மின்னொளி பாய்ந்தது. மன்னவன் வருகை அறிந்து மனம் முழுதும் ஒரு மலர்ச்சி. கண்களில் பட்ட மணமகன் என்னவன் எனும் போதும் நானே அவனுக்கு எல்லாமும் என எண்ணுகையில் எண்ணமெல்லாம் எண்ணிட முடியா பட்டாம்பூச்சி பறந்தது என்னுள்.